මීළඟට ගරු මන්ත්‍රී M A L M Hizbullah මැතිතුමන් ඔබතුමාට විනාඩි අටක කාලයක් තියෙනවා.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். கௌரவ தவிசாளர் அவர்களே, நிதி அமைச்சின் மீதான இந்த சட்டங்கள் தொடர்பான வரி விலக்குகள் அஹ், தொடர்பான இந்த விவாதத்திலே கலந்து மிகவும் சந்தோஷம் அடைகின்றேன். குறிப்பாக இந்த அரசாங்கம் ஆட்சியை பொறுப்பேற்று கிட்டத்தட்ட அஹ், எட்டு மாதங்கள், ஜனாதிபதி தலைமையில் எட்டு ஏழு எட்டு மாதங்கள் போய் கிட்டத்தட்ட நாங்கள் அரசு ஒரு வருட இறுதிக்குள் வந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை அஹ், கட்டியெழுப்புவதிலே அரசாங்கம் எடுக்கின்ற முயற்சிகளுக்கு, புதிய முயற்சிகளுக்கு நாங்கள் என்றென்றும் நன்றியுடையவர்களாக இருக்கின்றோம், பாராட்டுகின்றோம். அதே நேரம் நாட்டினுடைய பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவதற்கு தேவையான நடவடிக்கைகளை அரசாங்கம் மேற்கொண்டாக வேண்டும். இது இன்று இருக்கின்ற இந்த பொருளாதார நிலைமை வெறுமனே இந்த புதிய அரசாங்கத்தால் ஏற்பட்ட பிரச்சனை மாத்திரமல்ல, கடந்த பல தசாப்தங்களாக தொடர்ச்சியாக ஆட்சி செய்த அரசாங்கங்கள் விட்ட தவறுகள் அல்லது பிரச்சனைகள், சர்வதேச ரீதியிலே ஏற்பட்டிருக்கின்ற சூழ்நிலைகளால் நமது நாடு இந்த பொருளாதார பிரச்சனைகளுக்கு நாங்கள் முகம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஆகவே குறிப்பாக இன்று அமெரிக்க அஹ், ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் விட்டிருக்கின்ற அந்த வரி வரி பிரச்சனையால் இலங்கை மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. கௌரவ அஹ், நிதியமைச்சர்கள் இங்கு இருக்கிறீர்கள், கௌரவ பிரதம அமைச்சர் உட்பட பல அமைச்சர்களுக்கு நாங்கள் சொல்லி வைக்க வேண்டும். குறிப்பாக அஹ், அஹ், ஜனாதிபதி அவர் ஜ- ஜனாதிபதி ட்ரம்ப் அவருடைய அந்த புதிய அஹ், அமெரிக்காவினுடைய திட்டத்தின் பிரகாரம் ஐந்து விதமாக இருந்த டாக்ஸ் இலங்கையில இருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்கின்ற குறிப்பாக நமது ஆடை தொழிற்சாலைகள் ஆ, தைக்கப்பட்ட ஆடைகளுக்காக விதிக்கப்பட்டிருந்த ஐந்து வித வரி நாற்பத்தி ஆறு சதவீதியாக மாற்றப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்னும் பல மாதங்கள் கடந்தும் இன்னும் அது குறைக்கப்படவில்லை. அதிகாரிகள் மட்டத்திலே அஹ், கௌரவ அஹ், அம ஜனாதிபதி அவர்களும் அமைச்சு அமைச்சும் அனுப்பியிருந்தாலும் எந்த பேச்சுவார்த்தைகளும் அதிகாரிகள் மட்டத்தில் இருந்த எந்த பேச்சுவார்த்தைகள் இதுவரையிலே அது ஒரு சாத்தியமாகவில்லை. உண்மையிலேயே இந்த வரி விலக்கு தொடர்ச்சியாக இருக்குமாக இருந்தால் நமது நாட்டிலே எந்த ஒரு ஆடை தொழிற்சாலையை நடத்த முடியாமல் போய் பாரிய விளைவுகளை நாங்கள் ஏற்படுத்த வேண்டும். இன்று கூட உதாரணமாக கிட்டத்தட்ட ஒவ்வொரு நாளும் நூத்தி இருபது நூத்தி இருபது hundred and twenty businesses auction daily, Sri Lanka's economic collapse turn banks into liquidation machines என்று ஒரு தலைப்பிலே இந்த செய்தியை நான் சொல்லி வைக்க விரும்புகிறேன். ஆகவே கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு நூத்தி இருபது நிறுவனங்கள் மூடப்பட்டு கொண்டிருக்கிறது. அதே போன்று கடந்த ஒரு வருட காலத்திலே, அப் டு now ஒரு வருட காலத்திலே இலங்கையில் இருக்கின்ற ஸ்மால் அண்ட் மீடியம் அந்த தொழில் தொழிற்சா தொழில் செய்கின்றவர்களுடைய தொண்ணூறு ஆயிரம் நைன்டி தௌசண்ட் அப்படியான ஸ்மால் மீடியம் இண்டஸ்ட்ரீஸ் இந்த ஒன் இயருக்குள்ளே மூடப்பட்டிருக்கிறது. கடந்த ஒரு வருட காலம், அது இந்த ஆட்சியில் மாத்திரமல்ல, கடந்த ஆட்சி தொடங்கி ஒரு வருட காலத்துக்குள்ளே மூட. இது இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்திலே மிக மோசமான விளைவை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறது. இலங்கையில் இருக்கிற பல தொழிற்சாலைகள் இந்த production cost very high cost production, அந்த கோஸ்டாலும் இப்பொழுது அமெரிக்காவினுடைய புதிய அந்த வரி விதிப்பினாலும் இலங்கையினுடைய பொருளாதாரம், தொழிற்சாலைகள், தொழில் உற்பத்திகள் மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே கௌரவ நிதியமைச்சர் அவர்களே, ஜனாதிபதி அவர்கள் நேரடியாக அமெரிக்காவுக்கு சென்று அமெரிக்க ஜனாதிபதியை சந்தித்து அவர் ஒரு வேண்டுகோளை விடுக்கின்ற போதுதான் நாங்கள் நினைக்கின்றோம் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண முடியும். பல நாடுகள் தங்களுடைய இவ்வாறு இருந்த விதி வரி விதிப்புகள் பல ஜனாதிபதிகள் தலைவர்கள் அந்த நாட்டுக்கு அமெரிக்காவுக்கு சென்று நேரடியாக பிரசிடென்ட் ட்ரம்பை மீட் பண்ணினதன் ஊடாகத்தான் அந்த வரி இன்று நீக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே உடனடியாக இது ஒரு ஒரு வெறும் அரசாங்கத்தினுடைய பிரச்சனை அல்ல, இந்த நாட்டினுடைய பிரச்சனை, ஒரு ஒரு பார்ட்டி கவர்மெண்டுடைய பிரச்சனை அல்ல. என்றால் இது மொத்த நாட்டையுமே பாதிக்கின்ற ஒரு பிரச்சனை. ஐந்து வீத ஃபைவ் பர்சன்ட் டேக்ஸ் ஒரு ஃபார்ட்டி சிக்ஸ் பர்சன்ட் டேக்ஸ் என்று வருவது ஒரு சாதாரணமான வரி அல்ல, ஒரு எங்களுடைய நாட்டை மிக மோசமாக பாதிக்கின்ற ஒரு விஷயம். ஆகவே கௌரவ ஜனா அதிமேதகு ஜனாதிபதி அவர்கள் இவ்வளவு விரைவாக அமெரிக்காவுக்கு செல்ல முடியுமோ சென்று அமெரிக்க ஜனாதிபதியை சந்தித்து நேரடியாக தனிப்பட்ட முறையிலே பர்சனலாக அவரை சந்தித்து இந்த வரியை ஐந்து விதமாக மீண்டும் குறைக்கின்ற போதுதான் நாங்கள் இந்த தொழிற்சாலைகளை கொண்டு செல்ல முடியும். அப் நான் ஏற்கனவே சொன்னதைப் போல இந்த நூத்தி இருபது பிஸ்னஸ் இண்டஸ்ட்ரீஸ் அல்லது ஃபேக்டரிஸ் கம்பெனிஸ் நாளாந்தம் மூடப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதே போன்று நான் ஏற்கனவே சொன்னதைப் போல தொண்ணூறாயிரம் small and medium industries within last one இயருக்குள்ள மூடப்பட்டிருக்கிறது. ஆகவே இது ஒரு பொருளை இப்ப அல்ல, இன்னும் ஆண்டுகள் போக போக பொருளாதாரத்தில் மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே கௌரவ அமைச்சர் அவர்கள் இது தொடர்பிலே உரிய நடவடிக்கைகளை நாம் மேற்கொள்ள வேண்டும் என்று விரும்புகின்றோம். அதே போன்றுதான் இந்த கடந்த தேர்தல் காலங்களிலே ஆட்சி அரசாங்கத்துக்கு தேர்தல் காலங்களிலே உங்களுடைய கட்சி எல்லா மேடைகளிலும் சொல்லி வந்த ஒரு விஷயம், நாங்கள் ஐஎம்எஃபினுடைய ஆட்டத்துக்கு நாங்கள் நாடமா ஆடமாட்டோம், நாங்கள் எங்களுடைய நாட்டு மக்களுடைய நன்மை கருதியே நாங்கள் தீர்மானங்களை எடுப்போம், நாட்டு மக்களுக்கு எது நன்மையோ அவற்றையே நாங்கள் செய்வோம் என்று நீங்கள் சொல்லி வந்தீர்கள்.
ඔබතුමාට තව විනාඩි දෙකයි.
இன்று உங்களுக்கு தெரியும், ஐஎம்எஃப் உடைய உடன்படிக்கையின் பிரகாரம் நாட்டிலே இருக்கிற எல்லா உள்ளூராட்சி சபைகளும், மாநகர சபை, முனிசிபல் கவுன்சில், அர்பன் கவுன்சில், பிராதேச சபாஸ், அவங்களுடைய சம்பளத்திலே, அங்கிருக்கின்ற ஊழியர்களுடைய சம்பளத்திலே இருபது வீதமான சம்பளத்தை, டுவெண்ட்டி பர்சன்ட் சேலரி இப்பொழுது ஒவ்வொரு இந்த ஆண்டிலிருந்து கவுன்சில்ஸ் பே பண்ண வேண்டும். இது ஒரு சாத்தியமில்லை. ஒரு கொழும்பு, கண்டி போன்ற பெரிய முனிசிபல் கவுன்சிலுக்கு சாத்தியமான விஷயம். சாதாரணமான கிராமங்களில் இருக்கின்ற லோக்கல் அத்தாரிட்டிஸுக்கு டுவெண்ட்டி பர்சன்ட் பர்சன்டேஜ் சேலரியை எம்ப்ளாயிஸுக்கு பே பண்ணுவது என்பது it's not possible. ஆகவே கௌரவ தவிசாளர் அவர்களே, இப்பொழுது ஏற்றிருக்கின்ற புதிய சபைகள் கடும் சவால் எதிர்நோக்கி கொண்டிருக்கிறார்கள். என்னுடைய மட்டக்களப்பு மாவட்டத்திலே இருக்கின்ற சபைகளில் அநேகமான சபைகளுக்கு எந்த விதமான வருமானமும் கிடையாது. யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட பிரதேசங்கள், வாகரை, வாழைச்சேனை, களுவாஞ்சிகுடி, ஆரையம்பதி பல பிரதேசங்கள், செங்கலடி, எந்த வருமானமும் இல்லை. திடீரென்று இருக்கின்ற இருநூறு முன்னூறு எம்ப்ளாயிஸினுடைய டுவெண்ட்டி பர்சன்ட் இருபதுமான சம்பளத்தை கவுன்சில் கொடுக்க வேண்டும் என்றால் உடனடியாக வீடுகளுக்கு போய் வரி அறவிட முடியாது. இது ஐஎம்எஃப் ஐந்து வருடத்திலே ஒவ்வொரு வருடமும் டுவெண்ட்டி பர்சன்ட் டுவெண்ட்டி பர்சன்ட் என்று ஐந்து வருடமாகின்ற போது ஹண்ட்ரட் பர்சன்ட் நூறு வீத சேலரியையும் அந்த லோக்கல் அத்தாரிட்டிஸ் கொடுக்க வேண்டும். இது ஒரு சாத்தியமில்லாத ஒரு விஷயம். ஆகவே கௌரவ உள்ளூராட்சி அமைச்சர் அவர்கள், கௌரவ பிரதம அமைச்சர் அவர்கள், நீங்கள் கௌரவ நிதி அமைச்சர் அவர்கள் இங்கு இருக்கு, நீங்கள் இதிலே தொடர்புபட்டு தலையிட்டு நீங்கள் உள்ளூராட்சி சபைகளுக்கு வருமானத்தை ஈட்டுவதற்கான வழிவகைகளை சொல்லுங்கள். அவர்களுக்கு சில உதவிகளை செய்யுங்கள். கடைகளை கட்டி, சந்தைகளை கட்டி ஏதாவது ஒரு வருமானத்தை தேடுவதற்கான வழிகளை செய்யுங்கள். அதன் பின்னர் அவர்களிடத்தில் ஒரு அப்படி ஐஎம்எஃப் கேட்பதற்காக, ஐஎம்எஃப் உடைய வேண்டுகோளுக்கிணங்காக அவ்வாறு நீங்கள் அந்த நிதியை, முழு நிதியையும் கவுன்சில்ஸை செய்ய வேண்டும் என்று சொல்வது எந்த வகையிலுமே ஏற்றுக்கொள்ள முடியாத.
ඔබතුමා කාලය අවසන්.
ஆகவே கௌரவ அமைச்சர் அவர்களே, இது தொடர்பில் அதே போன்று நான் இன்னும் ஒன்று செல்ல வேண்டும். உங்களுக்கு தெரியும், இந்த பட்ஜெட்டிலே ஆயிரத்தி நானூத்தி பதினாறு billion one thousand four hundred sixteen billion rupees capital எக்ஸ்பெண்டிச்சராக twenty twenty சிக்ஸுக்கு பட்ஜெட்டில் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் அப் டு now இன்று வரையும் hundred and twenty one billion rupees மாத்திரம்தான், பத்து வீதத்துக்கும் குறைவானது தான் செலவு செய்யப்பட்டிருக்கிறது. அவை இன்னும் ஐந்து ஆறு மாதங்கள் தான் இருக்கிற இந்த வருடம் முடிவதற்குள். அதற்கு அதற்கான டெண்டர் ப்ரொசீஜர்ஸ் இப்படி நிறைய விஷயங்கள். ஆகவே இந்த பட்ஜெட்டிலே சமர்ப்பித்த பட்ஜெட் ஆறு மாசமாயும் இன்னும் இம்ப்ளிமெண்ட் படவில்லை. இன்னும் அந்த பட்ஜெட்டுடைய ப்ரொபோசல் அல்லது அதனுடைய மக்களுக்கு கிடைக்க வேண்டிய ரிலீஃப் அல்லது அதனுடைய நடவடிக்கைகள் இன்னும் அந்த பட்ஜெட் இன்னும் இந்த நாட்டிலே முழுமையாக நடைமுறைப்படுத்தப்பட.
අවසන් කරන ගරු මන්ත්‍රීතුමනි.
ஆகவே கௌரவ அமைச்சர் அவர்களே, இது நடவடிக்கை எடுத்து நீங்கள் இப்பொழுது என்றால் இருபத்தி இருபது இருபத்தாறு நெக்ஸ்ட் இயர் பட்ஜெட் தயாரிக்கிற ஒரு நேரம். ஆனால் இன்னும் நாங்கள் கடந்த பட்ஜெட்டிலே ஒரு டென் பர்சன்ட் கூட இன்னும் ஸ்பெண்ட் பண்ணவும் இல்லை, அதை நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ண நடைமுறைப்படுத்தவும் இல்லை. ஆகவே கௌரவ அமைச்சர் அவர்களே, நீங்கள் எடுத்த ஒரு நடவடிக்கை எடுத்து உரிய காலத்திற்குள் இந்த நிதி ஒதுக்கீடுகள் வழங்கப்பட்டு அந்த வேலை திட்டங்கள் உள்வாங்கப்பட வேண்டும். அவசர அவசரமாக நமது பொருளாதார நிலைமைகளை நாங்கள் அஹ், சீர் செய்வதற்கான ஏனென்றால் நாளுக்கு நாள் எங்களுடைய எங்களுடைய நாங்கள் இறுக்கிக் கொண்டிருந்தாலும் கு- குறிப்பாக இலங்கை மத்திய வங்கி அஹ், கௌரவ அமைச்சர் அவர்கள் மத்திய வங்கியினுடைய ஆலோசனை மாத்திரமல்லாமல் நீங்களும் தீர்மானங்களை எடுக்க வேண்டும்.
අවසන් කරමු ගරු මන්ත්‍රීතුමනි. අවසන් කරමු ගරු මන්ත්‍රීතුමනි.
ஆகவே one minute I'll find up with one minute. ஆக அந்த வகையிலே கௌரவ அமைச்சர் அவர்களே, மக்கள் மத்தியிலே நாங்கள் மக்கள் மத்தியிலே நாங்கள் வரிகளை விதிக்கின்ற போது எல்லா தரப்பினரும் எல்லா வகைகளின் வரிகளுக்கு மக்களால் தாங்க முடியாது, ஒரு கஷ்டமான சூழ்நிலை. ஆகவே கௌரவ அமைச்சர் அவர்களை தொடர்புடைய நீங்கள் உரிய நடவடிக்கைகளுக்கு இட வேண்டும். ஏனென்றால் எங்களுடைய ஃபேக்டரிஸ் இப்பொழுது நான் நே- நேற்று கூட பத்திரிகைகளில் பார்த்தேன், இலங்கையைச் சேர்ந்த ஃபேக்டரிஸ் வேறு நாடுகளுக்கு ஆப்பிரிக்கன் கண்ட்ரிஸில் போய் துறக்கின்றார்கள்.
අවසන් කරන ගරු මන්ත්‍රීතුමනි. අවසන් කරමු.
அது அது மிக ஒரு பாரதூரமான விளைவு. One minute, I had ten minutes only. எனவே கௌரவ அமைச்சர் அவர்களே, உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.
ස්තුති ගරු මන්ත්‍රීතුමනි.